மாநில கொள்கை பரப்பு செயலாளர் புரசை லோகநாதன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் திரு ஆதவன் அவர்களே, மாநில செயலாளர் திரு.
கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் ஒன்று, திருச்சியில் தேசிய தலைவரை அழைத்து வந்து தமிழ் மாநில மாநாட்டை நடத்த வேண்டும் என்று மாநில தலைமையை இச்செயற்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ரெண்டு, ரயில்வே மேம்பாலம், காவேரி மேம்பாலம், மாரிஸ் மேம்பாலம் ஆகிய பாலப்பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமாய் மத்திய மாநில அரசுகளை இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. ஶ்ரீரங்கம் அடிமனை பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமாய் அறநிலையத்துறையையும் மாநில அரசையும் இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள வீட்டுமனை பட்டா உள்ள ஏழை எளிய பட்டியலின பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு இலவச வீடு கட்டித்தர வேண்டுமாய் இச்செயற்குழு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஐந்து, திருச்சி மாநகரில் குண்டும் குழியுமான சாலைகளை சீர் செய்ய வேண்டுமாய் மாநகராட்சியையும் தமிழக அரசையும் இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. ஆறு, திருச்சி பொன்மலை ஜி கார்னரில் சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டுமாய் தேசிய நெடுஞ்சாலைத்துறையை இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. ஏழு, ஏழை எளிய மக்களை பாதிக்கும் சிலிண்டர் விலை உயர்வை திரும்ப பெற வேண்டுமாய் இச்செயற்குழு மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறது. எட்டு, மணப்பாறையில் தமிழக அரசால் சிப்காட் நிறுவனங்கள் அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டுள்ளது. வணிக பயன்பாட்டிற்காக திருச்சியிலிருந்து அதிக அளவில் வியாபாரிகள் சென்று வருவதால் மணப்பாறை ரயில் நிலையத்தில் அனைத்து விரைவு ரயில்களும் நின்று செல்ல ரயில்வே நிர்வாகத்தையும் மத்திய அரசையும் இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. நன்றி.
அன்பு சுடர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இருந்தவர் நம்முடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள். இது நிறைய பிற்படுத்தப்பட்ட வரும் வகுப்பினருக்கு இன்னும் புரியாமல் இருக்கிறது. ஏதோ வி பி சிங் பிரதமராக இருந்தால் அவர் இயற்றினார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரு இருபது வருட காலமாக பாராளுமன்றத்தில் மண்டல் கமிஷனுக்காக போராடிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள். அந்த சட்டத்தை இயற்றவும் முக்கிய காரணமாக இருந்தார். அது மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இன்று அரணாக இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பாராளுமன்றத்தில் இயற்றி இயற்றியது மட்டுமல்ல, அதற்கு பாதகம் வந்த பொழுது அதை வலுவானதாக ஆக்கிய பெருமை நம்முடைய இளம் தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களையே சாரும்.
எட்டு மணி நேர வேலையை உறுதிப்படுத்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அதே போல ஒரே கையெழுத்தில் ஐம்பதாயிரம் ரயில்வே ஊழியர்களை நிரந்தரமாக்கியவர் நம்முடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள். அவருடைய சாதனைகள் அளப்பரியாதது. இந்தியாவில் இருக்கும் பிற்படுத்த குற்றச்சாட்டுகள் எக்கச்சக்கமா இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. குற்றச்சாட்டுகள் இல்லாத மந்திரிகளே இல்லை என்ற நிலைமையில் கிட்டத்தட்ட ஆறு பிரதமர்களிடம் ஆறு முறை கேபினட் அமைச்சராக இருந்தவர். ஒரு நூறு ரூபாய் கூட ஊழல் கரைபடியாத தலைவராக தன்னுடைய வாழ்நாள் ஐம்பது வருட அரசியல் வாழ்க்கையை கடந்தவர் நம்முடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள். அவருடைய வழியில் இன்றைக்கு அதனுடைய விளைவாக இன்றைக்கு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளம் தலைவர் அவர்கள் பீகார் ஃபர்ஸ்ட், பீகாரி ஃபர்ஸ்ட் என்ற நிலைமை எல்லா விதமாக வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாம் எல்லாம் நடக்க வேண்டும். இன்றைக்கு சமூக நீதி பேசும் கட்சிகளில் சமூக நீதிக்காக போராடிய ஒரே தலைவர் தன்னுடைய ஐம்பது வருட அரசியல் அரசியலினருக்காக தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக அரசியலை நடத்தி வந்தார். அவருடைய வழியில் இன்றைக்கு வெகு சிறப்பாக, அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் ரிசர்வேஷன் இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்களில் பாபா சாஹேபுடைய கொள்கையை, அவருடைய உத்தரவை ஏற்று மதமாறிய பௌத்தர்களுக்கு ரிசர்வேஷன் இல்லாமலே இருந்தது. சிக் மதத்தில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு கூட சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இடஒதுக்கீடு இருந்தது. ஆனால் பாபா சாஹேபுடைய பேச்சை